வணக்கம் நேயர்களே. நேற்றிருந்து அனைவரும் இந்த வாக்கு பதிவு எத்தனை சதவீதம் என்பது சம்பந்தமான ஏற்பட்ட குளறுபடிகளை கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்திலே விவாதித்து கொண்டு உள்ளனர். அது எதனால் ஏற்பட்டது என்பதை நாம் சற்று விரிவாகவே பார்ப்போம். ஏன்னா பொதுவான அதுதான் இதில் நடந்த மெயின் விஷயம் எதை எடுத்துக்கொள்ளலான்னா, இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையத்தில் ஊழியர்களாக, அது மத்திய அரசுலேயும் இருக்க சிலர் இருக்காங்க, பெரும்பாலும் மாநில அரசை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஏன்னா வழக்கமாக வந்து ஒரு இது கொடுப்பாங்க, பிறகு மார்னிங்கில் பிறகு எல்லாம் கரெக்டாக டேட்டா கலெக்ட் பண்ணி எச்சரிக்கையாக பண்ணுறதுனால ஒரு 0.5% 1% அதிகரிக்கவும் செய்யும். இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனால் இந்த முறை அவசரப்பட்டு அங்கே அந்த நியூமெரிக்கல் டேட்டா என்ட்ரி பண்ணி கால்குலேட் பண்ணுறது ரொம்ப பெரிய அறிவாளி உட்காந்துருப்பான் போல இருக்குது. ஏன்னா அந்த அறிவாளி என்ன பண்ணியிருக்கா, முட்டாத்தனமாக பல தொகுதிகளை அந்த கால்குலேஷனில் தப்பு பண்ணி கூட்டி கூட்டி அவன் பாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டான். மக்கள் ஒரு எதிர்பார்ப்பில், ஓ இந்த தொகுதி, ஏன்னா சென்னை தொகுதிகள் எப்பயும் டல்லாக தான் இருக்கான், அதை பூரா கூட்டி கூட்டி சொல்லிட்டான். அதே போல தான் கோயம்புத்தூர், அதாவது பரபரப்பை எதிர்பார்க்கக்கூடிய பல தொகுதிகளை இருக்கிறத விட கூட்டி கூட்டி சொல்லிட்டேன். ஏன்னா அந்த முட்டாள் மக்கு அதிகாரியாக ஊழியரோ என்ன ஏதோ ஒரு மக்கு பையன் தான். என்ன தப்பு தப்பாக போட்டு சொல்லிட்டேன். சொல்லிட்டு பிறகு எல்லா டேட்டாவும் கரெக்டாக வந்த பிறகு போட்டால் சம்மந்தம் இல்லாமல் கீழே இறங்குது எல்லாமே. ஏன்னா ஆக ஆனால் அதுக்குள்ளே இங்கே யூடியூபர் இருக்கானுங்களே, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்றுக்கு என்ன இட்டுக்கதையும் புனையும் புனைக்கதையும் எழுதி அப்படி சதி இப்படி சதிங்கிறான். ஏன்னா தேர்தல் ஆணையங்கிறது ஒரு அரசு சார்பாக எதுவும் செயல்பட்டுற முடியாது. அதனுடைய சிஸ்டம் எப்படிங்கிறத நிறைய பேருக்கு புரியல. சில அறிவாளியை அது எப்படின்னா, அந்த அறிவாளி அந்த வர்க்கத்துக்கு அவன் ஜாதி பேரை போட்டுக்கிறான் பின்னாடி, அந்த பேருக்கு பின்னாடி அந்த ஜாதி பெயரை போட்டால் அவங்க ரொம்ப பெரிய அறிவாளி வர்க்கம்னு பெருமை அவனுக்கு. இல்லைன்னா எதுக்கு இந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஜாதி பேரே போட மாட்டான். ஒரு யூடியூபர் ஒருத்தன் ஜாதி பெயரை பின்னாடி போடுறான். போட்டு அவன் அப்படி போட்டுட்டாலே அந்த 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 சாதி அறிவாளின்னு நினச்சிருவாங்களா? ஏட்டா உன் சாதியில் தாண்டா முட்டா பயல்களை பூரா யூடியூபரில் இருக்கீங்க, அது பூரா நான் என்ன நாலாந்தேதி தெரிய போகுது. அந்த அறிவாளி சொல்கிறேன், இது பெரிய சதி. என்ன அதாவது எப்படி சதி தெரியுமா? அந்த அறிவாளி சொல்கிறது, கூட்டி காண்பித்து விடுவதாம். அதாவது 68ன்னு வந்தால் 73ஆக கூட்டி காண்பித்து விடுவதாம். விட்டுட்டு கடைசி நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய முகவர், வாக்கு முகவர்களை விரட்டி அடிக்கிறது, இல்லை பணம் கொடுத்து சமாளிச்சுட்டு அந்த எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, 5% எக்ஸஸாக சொன்னாங்க இல்லையா, அதை நிரப்புகிற அளவுக்கு ஓட்டுகளை ஒரு சார்பாக குத்திடுறதா. இப்படிப்பட்ட ஒரு சதி நடந்ததா நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான். ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையடா, சாதி பேரை வேற பின்னாடி போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் புழுவுறீங்க, ஏண்டா முட்டா பயல்களா? சிஸ்டம் வாக்காளர் இந்த நானும் பல இதை உன்னிப்பாக கவனிக்கிறேன். இது எப்படி நடக்குது? இன்றைக்கி வாக்குகள் வந்து ஒரு காலத்தில் சில தவறுகள் நடந்தன. அன்றைக்கு வன்முறை அதிகமாக இருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம வாக்குச்சாவடியில் பெரிய வன்முறைகள் நிகழும். இன்னும் இந்த தடவை எதுவுமே நடக்கலை, சுமூகமாக நடந்திருக்கு. பெரிய மோதலோ பெரிய வன்முறையோ எங்கும் கிடையாது, சுமூகமாக நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த வாக்குச்சாவடியில் பணியாற்றுபவர்களை எல்லாம் மேக்சிமம் 80%க்கு மேலே ஆசிரியர்கள் தான் அமர்த்தப்படுகின்றார்கள். ஏன்னா அந்த ஆசிரியர்களிலும் பெரும்பகுதி அதிலும் 80% பெண்கள் தான். ஒரு வாக்குச்சாவடின்னா ஒரு 4 வாக்குச்சாவடி நீங்கள் போய் பார்த்தா தெரியும், 3 வாக்குச்சாவடி பெண்களாக தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு வாக்குச்சாவடியில் தான் ஒரு ஆண் ரெண்டு ஆண் உட்காந்துருக்காங்க. இதுதான் கள நிலவரம். அவ்வாறு வரக்கூடிய பெண் அலுவலர்கள் எந்த தவறும் செய்வதற்கு பயப்படுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு டேலி ஆனாலே அப்படியே அவங்க கை காலெல்லாம் விட விடக்கும். இதெல்லாம் நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். அப்படியே அந்த 2 ஓட்டை டேலி பண்ண முடியாமல் 2 மணி நேரம் திணறுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஓட்டும் போட போட அது அந்த டிக் அடித்து டேலி ஆகி வந்துக்கிட்டே வரணும். சில சமயம் கடைசியில் பார்க்குறப்ப ஒரு 4 ஓட்டு டேலி ஆகாது. அதாவது ஓட்டு போட்டதாக கணக்கு காமிக்கும், ஆனால் ஓட்டு மிஷின் காமிக்கிறது 4 ஓட்டு குறைவாக காமிக்கும். அப்போ என்ன பண்ணுறதுனே புரியாது. காரணம் இது எப்படி நடந்துருதுன்னா, அந்த பட்டன் அமுக்குறாங்க இல்லையா வாக்காளரை, அந்த பீப் சவுண்ட் நல்லா வர்ற வரைக்கும் அமைக்கிருக்கணும். அவங்க லைட்டாக அமுக்கிட்டு போயிட்டு அது உண்மையிலேயே வாக்கு பதிவாகிருக்காது. அப்படி ஒரு 4 பேர் போயிருப்பாங்க. அதை அலுவலரும் சரியாக கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அந்த P3ங்கிற பொசிஷனில் அலுவலர் அவர் கவனிக்காமே இருந்திருப்பார். அதை என்ன இப்போ வேலைப்பளுவில் அப்போ 4 ஓட்டு டேலி ஆகாது. அதுக்கு வேறு வழி இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா, அவங்களே வெளியே சத்தம் இல்லாமல் அந்த 4 ஓட்டை ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டு விட்ருவாங்க. ஏன்னா டேலி பண்ணி காமிக்கணுமே, இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்து என்ன ப்ரொசீடிங் பெரிய ஆஃபீஸர் வருவான், ஜோனல் ஆஃபீஸர் வருவாங்க. அந்த வேன்கள் வந்து வரிசை கிரமமாக எப்படி வாக்கு பெட்டிகளை வைத்து விட்டு சென்றதோ அதே மாதிரி வாக்குப்பதிவு முடிந்த பிறகு ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக அந்த வேன்களை வர்றப்ப ஜோனல் ஆஃபீஸர் மற்றும் அதற்கு மேற்பட்ட அதிகாரிகள் எல்லாம் வர்றாங்க. வந்து அந்த பேப்பர்ஸு, அது அந்த டோட்டல் ஆஃப் ஓட்ஸு, அதில் போலான ஓட்டு ரெண்டையும் எல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ண பிறகு தான் அது வரைக்கும் யார் இருக்கா, எல்லாம் 4 கட்சி, இந்த எல்லாம் பெரும்பாலும் எல்லா பூத்துலேயும் 4 கட்சிகள் அல்லது 3 கட்சிகளுடைய முகவர்கள் கடைசி நிமிடம் வரை இருந்தார்கள். அவர்கள் முன்னிலையில்தான் அந்த இது வாக்குப்பெட்டிகள் சீல் வைக்கப்படும். சொல்லி இத்தனை ஓட்டு போலா இருக்குது. ஏன்னா அவங்களும் அங்கே முகவர்கள் என்ன செய்கிறாங்க, உட்காந்து வர வர டிக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு உதாரணமாக ஒரு பூத்தில் 630 ஓட்டு போலாச்சுன்னா அவங்க டிக் அடித்த பேப்பரும் 630 இருக்கும். ஏன்னா அது மாதிரி அதெல்லாம் அவங்களும் பார்த்துக்குவாங்க. அனைவர் முன்னாடி தான் அதை செய்ய முடியுமே ஒழிய, அந்த அறிவாளி ஜாதி பெயரை போட்டுக்கிற அந்த அறிவாளி சொல்கிறேன் என்ன விரட்டிட்டு அப்படிலாம் இந்த காலத்தில் யாரும் எதையும் பண்ண முடியாது. அப்படி எந்த கட்சியும் என்ன பலகீனமாக இல்லை. என்ன ஆளுங்கட்சி அப்படி செய்ய நினச்சா அதிமுக காரன் விட்டுருவானா, இல்லை பாஜக காரங்க விட்டுருவாங்களா? ஏன் நாம் தமிழரே எல்லா இடத்துலையும் கடைசி வரைக்கும் உட்காந்துருந்தாங்க, அவங்க விட்டுருவாங்களா? சிந்திக்கிறதுக்கு ஒரு ஒரு அதாவது தவறு நடந்தது உண்மை. எதில் தேர்தல் ஆணையம் செய்தது அதுதான் சொல்கிறல, எவனோ மக்கு பையன் அந்த சீட்டில் உட்காந்து தப்பு தப்பாக கணக்கு போட்டு பெர்சன்டேஜ் சொல்லியிருக்கேன். அந்த மக்கு பயலை காட்டி கொடுக்காம முழிக்குது தேர்தல் ஆணையம். என்ன அந்த அப்படிப்பட்ட மக்கு பயலையெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும். அவன்லாம் எதுக்கு இந்த வேலைக்கு வர்ற? அந்த மக்கு பைய ஒழுக்கமாக ஒரு கணக்கீடு செய்ய தெரியாத இல்லைன்னா அவன் கணக்கீடு செய்து இன்னொருத்தரையும் செக் பண்ணியாவது ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அந்த ஏதோ ஒரு மக்கு பைய அப்படி தப்பாக இது பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டான் தப்பாக. பிறகு எல்லாம் வந்த பிறகு எல்லோரும் செக் பண்ணுறப்ப டேலி ஆகலை, டிக்ரீஸ் ஆகுது. இதுதான் நடந்த யதார்த்தம். இதுக்கு எப்படியெல்லாம் ஒரு இட்டுக்கதை வச்சு அதுலேயும் அந்த அந்த குறிப்பிட்ட வர்க்கம் இதை பற்றி ரொம்ப அனலைஸ் பண்ணுது. நீங்கள்லாம் எந்த வாக்குச்சாவடிக்காவது போய் உத்து உத்து பார்த்துருப்பீங்களாடா கிராமத்தில்? நாங்கள்லாம் 15 வயசுலேருந்து கிராம வாக்கு வாஸ்தவம் தான். இந்த மாதிரி இந்த போலிங் இருக்கே, இந்த எக்ஸஸ் போலிங் நடக்கும். எனக்கு தெரிஞ்ச 25 வருடத்துக்கு முன்னாடி, அதுக்கு ஒரு 25 வருடம், அதாவது எனக்கு விவரம் தெரிந்த நாள்லேருந்து ஒரு 30 ஒரு 25 வருடம் அந்த விஷயங்கள் நடக்கும். என்ன விஷயம் தெரியுமா? இன்றைய இருக்கிற நிறைய வாக்காளர்கள் தெரியாது. கிராமத்தில் இப்போ ரெண்டு கட்சி கடுமையாக மோதுவாங்க. சண்டை, சின்ன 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 சண்டை காலையிலேருந்து 4 தடவை நடக்கும். போலீஸ் தடையும் எல்லாம். பிறகு 6 மணிக்கு எல்லாம், அப்போல்லாம் 5 மணி தான் க்ளோஸ் ஆகும் இல்லையா? க்ளோஸ் ஆன பிறகு அந்த ரெண்டு கட்சிக்காரன்னா அதுக்கு பிறகு ஒற்றுமையாகி என்ன சொல்லுவான் தெரியுமா? கிராமத்தில் 1000 ஓட்டுன்னு வைங்க, 850 ஓட்டு போலாக இருக்கும். ரெண்டு பேரும் கூடி பேசி என்ன சொல்லுவான்னா, நம்ம ஊரில் போலிங் கம்மினா அசிங்கம், கட்சிக்காரனுக்கு பதில் சொல்ல மேலே, அதாவது அவங்கவங்க கட்சிக்கு மேலே பதில் சொல்ல முடியாது. அதனால் என்ன செய்யலாம், ஒரு 50 ஓட்டை நீ 25 ஓட்டு உன் கட்சிக்கு போடு என் முன்னாடியே, நான் அதே மாதிரி அந்த பேரை டிக் பண்ணி அடிப்பானுங்க. ஏன்னா நான் 25 பேருக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து வெற்றி தோல்வியை மாற்றாது இல்லையா? தலா 25 போட்டுக்கோன்னு பேசுவாங்க. அந்த பேசுவதற்கு அங்கே இருக்கிற அலுவலர் ஒத்துக்கிறனா, அங்கே ஒரு சில அலுவலர் பிடிவாதமாக அன்றையும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு பூரா பழைய ஆண் ஆசிரியர்கள் தான் பெரும்பாகுது. அவர்கள் சரி இதில் என்ன தப்பு, ரெண்டு பேரும் ஒத்து பேசி செய்கிறாங்கன்னு தலா 25 இல்லை தலா 20 ஓட்டோ செலுத்திய காலம் உண்டு.
அதுவும் கரெக்டாக, ஆனால் அதுவும் டேலி ஆகணும் எல்லாம். அதே மாதிரி கரெக்டாக இவர் 20 ஓட்டோ 25 போடுறாருன்னா டிக் அடித்து அந்த 25 பேருக்கு டிக் அடித்து போடுவார். இன்னொரு ஓட்டு போடாமல் இருக்கிற 25க்கு அனதர் பார்ட்டியும் டிக் அடித்து போடுவாங்க. அது வந்து அந்த ரெண்டு கட்சியும் சமரசத்துடன், ஆனால் அன்று மூன்றாவது அணின்ற போட்டியே இருக்காது, இருமுனை போட்டி. அப்படி செய்த காலங்களெல்லாம் உண்டு, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்று 3 முனை 4 முனை போட்டியில் அவ்வாறு எந்த விதத்திலும் செய்ய முடியாது என்பதை கூட உணராத முட்டாள்கள் தான் இந்த யூடியூப்பில் அறிவாளிகள் போல வலம் வந்து கொண்டு உள்ளனர். இது கிராமங்களில் அன்று நடந்தது, இன்று நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இதில் என்னென்னா அரசு ஊழியர்கள், அதையும் நான் குறிப்பிடணும். கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலிலே எனக்கு தெரியும், அரசு ஊழியர்கள் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு வேக முனைப்புடன் இருந்தனர், முழு வெறியுடன் இருந்தனர் என்றே சொல்லணும். அதனால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் ஒரு 20லிருந்து 30 ஓட்டு திமுக கூட்டணிக்கு போனஸாக விழுந்ததும் எனக்கு தெரியும். எப்படின்னா, அந்த கந்த பார்வையற்றவர்கள், இந்த சிலர் வந்து தெரியல நீங்கள் வந்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் அவங்க ஒன்றுக்கு சொன்னால் இவங்க திமுகவுக்கு போட்டுருவாங்க. காரணம், திமுக வந்தால் பழைய பென்ஷன் வந்துடும், எல்லா சலுகை வந்துடும், எல்லாம் நம்ம மேலே உட்கார வச்சிடும் அப்படிங்கிற கற்பனையில் அரசு ஊழியர்கள் அந்த இதை கடந்த 2020, இது ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒரு தொகுதிக்கு அரசு ஊழியர்கள் சுமார் 5000 6000 கள்ள ஓட்டை திமுக சார்பாக போட்டிருக்காங்க. இது வந்து இதை நான் ப்ரூஃப் கேட்டால் நான் நிர்ணயிக்க முடியுமா? ஆனால் நடந்தது உண்மை, 100% உண்மை. இதை அந்த அரசு ஊழியர் மனத்து வைத்து, அது அந்த P3 பொசிஷனில் இருக்கிறவங்க தான் அதை செய்ய முடியும். ஏன்னா பார்வையற்றவர்கள், அந்த அடையாளம் பார்க்க தெரியாத முதியவர்கள், இவர்களை அழைத்து நீங்கள் போடுங்கள் என்பார்கள். அதுலேயும் சில விவரமான இதில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த சம்பந்தப்பட்ட முகவரே வந்து நின்றுக்குவான். நான் சொல்லலை, நீங்கள் சொல்லுங்கள் டீச்சர் அப்படின்னு நிற்கிறப்ப இவங்க மாற்றி போட முடியாது. அந்த முதியவர் என்ன சொல்கிறாரோ அந்த சின்னத்துக்கு தான் ஆசிரியர் போட முடியும். அதை முகவரும் வந்து பார்த்துக்குவான். என்ன இதெல்லாம். ஆனால் பல இடங்களில் முகவர் பக்கத்துக்கு வரமாட்டாங்க. சரி, ஆசிரியர் தானே, பெரியவர் சொல்கிறத கரெக்டாக போடுவாருன்னு நினச்சா இந்த ஆசிரியர் வர்க்கம் செய்த தவறுகள்லாம் உண்டு. அது ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் இந்த தடவை அரசு ஊழியர்கள் யாரும் அதை செய்யவில்லை. காரணம், கடுமையான அதிருப்தியில் திமுக அரசின் மீது தற்போதைய அரசு ஊழியரும் ஆசிரியர்களும் உள்ளனர். அதனால் 2021 செய்த தவறை இந்த தேர்தலில் செய்யவில்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஆக தவறுன்னு நடந்தால் அந்த ஒரு சிஸ்டத்தில் செய்ய வாய்ப்பு இருக்குது இந்த வாக்குப்பதிவில் அரசு ஊழியர்களால். ஆனால் அதுவும் இந்த தேர்தலில் நடக்கவில்லை.
பிறகு ஓட் மிஸ்ஸிங் நிறைய ஆயிருக்கு. இதை பற்றி விரிவாக எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த ஓட் மிஸ்ஸிங்கிறது இன்றைக்கு மட்டும் புதிதாக இந்த தேர்தலில் வந்ததாக நான் கருதவில்லை. கிராமங்கள்லேயே 1% 2% ஓட் மிஸ்ஸிங் இவ்வளவுக்கும் கிராமங்களில் அந்த முகவர்கள் அட்வான்ஸாக அந்த வாக்காளர் ஜாபிதாவை வாங்கி கட்சிக்காரனுங்க உட்காந்து உட்காந்து சரி பார்த்துருவாங்க. அப்படி இருந்துமே மிஸ்ஸிங் இருக்கும். அந்த மிஸ்ஸிங்க்கு உதாரணம் இந்த தடவை. காரணம், என் பெரிய பையனுடைய நான் எங்களுடைய குடும்ப ஓட்டு பூரா கிராமத்தில் தான் இன்னும் வச்சுருக்கேன், நகரத்தில் வசித்தாலும். என் பெரிய பையனுடைய பேர் சரியாக தெரியல. ஒரு சிலருக்கு தெரியும், அதை பார்த்து அவங்களுக்கு தெரியல. என் பெரிய பையனுடைய பேர் மாற்றி டைப் ஆகி வந்திருக்கு, ஏதோ ஒரு தவறு. போன தடவைலாம் அவன் ஓட்டு போடுறப்ப கரெக்டாக அவன் பேர் இருந்தது. இந்த தடவை பெயர் மாறி எனது மகன் என்று வந்து விட்டது. ஏன்னா அதை அவங்க கவனிக்கலை. ரெண்டு கட்சியும் செக் பண்ணுவாங்க. அப்படியே குடும்பத்தை அப்பா அம்மா பையங்க அப்படி பார்த்துட்டு அந்த சீரியலை பார்த்தவங்க செக் பண்ணலை. நான் வீட்டுக்கு காலையில் முன்னால் ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு போகிறேன். ஏன்னா நான் வந்து என் ஒய்ஃபை வந்து அந்த பணிக்காக 5 மணிக்கு காலை அதிகாலை இறக்கி விட்டுட்டு, சரி முதல்ல ஓட்டு போய் இறக்கி விட்டது போடி நகரம், என் ஊர் தேனிக்கு உள்ள ஒரு கிராமம். சரி போய் மொதல் ஓட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவோன்னு போனால் அங்கே என் தந்தையிடம் அந்த ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. அதை வாங்கினா என் பெரிய பையனுடைய பெயர் மாறி இருக்குது. இப்படி மாறி இருந்தால் என்னதான் அடையாளம் ஒரிஜினல் வைத்தாலும் ஓட்டு போட விட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் என் பையன் பேர் இருக்கணும். இல்லை, இது எந்த நிமிஷம் தெரியுது? கடைசி நிமிஷம் தெரியுது. இப்படி குளறுபடிகள் எப்பவுமே 1% 2% நடுக்கம். அது எனக்கு எனது குடும்பத்திலேயே இந்த இடம் நடந்தது. அதே மாதிரி மிஸ்ஸிங்கிறதும் ஒரு அந்த 2-3% பேரே இல்லாமல் இருக்கும். இது வந்து பேர் மாறி இருக்குது, பேரே இல்லாமலையும் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இது புதுசல்ல. இதே இது கிராமங்களில் 1 to 2னா நகரங்களில் இந்த வாக்காளர் ஜாபிதாக்களை சரிபார்க்க அரசு அலுவலர்களாலும் முடியவதில்லை. சரிவர அரசு ஊழியர் அரசு ஆசிரியர்களால் சரிவர பண்ண முடியறதில்லை. கிராமம்னா எளிதாக பண்ணிடுவாங்க. ஆனால் இதை செக் பண்ணுறது நகரத்தில் மிக மிக சிரமம். அதனால் அவர்கள் சரியாக பண்ண இயலவில்லை. அது ஒரு இயல்பான குறை. அத்துடன் நகரத்தில் சென்னை மாதிரி இருக்கிற நகரத்தில் கட்சிக்காரங்களுக்கு 800 ஓட்டு அவங்க பகுதியில் இருக்குன்னா அதில் 500 ஓட்டு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. 300 ஓட்டு எங்கே இருக்குன்னே தெரியாது. பேர் தான் இருக்குது, இது எங்கே எங்கேன்னு தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. இருந்தால் தானே கண்டுபிடிக்க. ஏனென்றால் பெருநகரங்களிலும் நகரங்களிலும் மாற்றங்கள், குடியேற்றங்கள் மாறி மாறி ஷிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்காங்க. மாதவரத்தில் இருப்பான், அடுத்த வருஷம் அய்யனாவரத்துக்கு போயிடுவான்.
ஏன்னா அண்ணா நகரில் இருப்பேன், பிறகு எங்கிட்டாவது ஒரு இன்னொரு பகுதிக்கு போய் பெரம்பூரில் போய் குடியேறி இருப்பேன். அது மட்டும் இல்லை, ஊரை விட்டே வெளியே போயிருப்பாங்க. ஏன்னா மாநிலம் விட்டே மாநிலம் போயிடுவாங்க. இது பூரா பெருநகரங்களில் சர்வசாதாரணமாக நடக்கும். ஆக வாக்குச்சாவ அது உண்மையிலே வாக்காளர்கள் அங்கே இருக்க மாட்டான், பேர் மட்டும் இருக்கும், ஆளை போய் எங்கே பிடிக்கிறது? இப்படிப்பட்ட இது இருக்கும். ஆனால் இந்த மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த மிஸ்ஸிங் அப்படியே ஒரு தெருவே மிஸ் ஆயிரும் பெருநகரங்களில். காரணம் அது வாக்கு அலுவலர்களின் தவறு. அந்த செக் பண்ணுறப்ப ஏதோ ஒன்று பண்ணுறப்ப இதெல்லாம் இல்லை போலன்னு விட்டுருவாங்க. 10 20 பல்காக விட்டுருவாங்க. ஏற்கனவே ஒரு அட்ரஸில் 10 ஓட்டு இருந்திருக்கு, இப்போ போய் பார்த்தாங்க எதுவும் இருக்காது. அப்போ ஷிஃப்ட் ஆகிட்டாங்கன்னா அப்படியே டெலிட் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா எந்த இதுவும் நோட்டு அவங்களால ஆட்களை கண்டுபிடிக்க முடியாது. பக்கத்தில் கேட்டால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்றுவாங்க. வேறு வழி இல்லாமல் அப்படியே மிஸ் இது பண்ணுறது தான். இந்த மாதிரி ஒரு 4-5% வரை பெரிய நகரங்களில் இந்த மிஸ்ஸிங் உண்டு. அது ஒரு குறைதான், அது இன்றல்ல, தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இதை செம்மைப்படுத்த என்னென்ன வழிகளை கையாள வேண்டும் என்பது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு அதை செயல்படுத்த வேண்டும். அது கடினமான பணி இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் தேர்தல் ஆணையம். பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் வாக்குப்பதிவு எல்லாருமே புலம்புற ஒரு விஷயம், வாக்குப்பதிவு குறைஞ்சு போச்சு குறைஞ்சு போச்சுங்கிறீங்க. ஆனால் உண்மையா அவங்க வந்து வாக்குப்பதிவு என்ன சதவீதம் காட்டுகிறதோ அதுதான் உண்மையா? அதில் உள்ள உள் உண்மைகள் என்ன? அனைத்தையும் உங்களுக்கு அடுத்த கட்டுரையில் விரிவாக கூறுகிறேன். வணக்கம்.